வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேசின ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து நடத்தி இருக்காரு. இந்த பக்கத்து சசிகலா அவர்கள் இருக்காங்க, இந்த பக்கத்து டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை வந்து நடத்தி இருக்காரு. இவங்கெல்லாம் அதிமுகல இருந்து வந்தவங்க, வெளியே வந்தவங்க வெளியே வந்தவங்க இல்லை வெளியேற்றப்பட்டவங்க அப்படின்னு எப்படி வேணா சொல்லலாம். இப்போ அதிமுகவுடைய உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற அந்த அமைப்பு ரெண்டா பிரியுது. பிரிஞ்சு கேசிடி பிரபாகர் மற்றும் புகழேந்தி இவங்க என்ன அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இந்த குழுவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பிரிஞ்சு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒன்றாக சேர்க்கிறது தான் இந்த குழுவுடைய நோக்கம். ஓகே, இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ கே சி வீரமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரி ஓகே, சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள்லாம் எல்லாமே ஒன்று சேரணும், அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் கீழே இவங்கெல்லாம் செயல்பட தயாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் கீழே இவங்கெல்லாம் சேர்ந்து செயல்பட தயாரா அப்படின்னு சொல்லிட்டு கே சி வீரமணி அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஆசை தோசை அப்பள வடை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை முதலமைச்சர் ஆக்குனது யாரு? சசிகலா அவர்கள் தான். இந்த புதுப்பேட்டை படத்தில் வரும்ல, உன்னை கொண்டு போய் இங்கே விட்டதே நான், என்கிட்ட நீ இப்படி கேட்கறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும் பார்த்தீங்களா, அது மாதிரியான டயலாகை தான் இப்போ வந்து சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக இவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் கீழே வந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தார்னா எல்லாருமே ஈக்குவலான பவர், எப்படி முன்னாடி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டை வந்து உருவாக்குனாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டை வந்து உருவாக்கி மூணு நாலு தலைமையின் கீழே அதிமுக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர கண்டிப்பாக இபிஎஸ் தலைமையின் கீழே இவங்கெல்லாம் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். கள நிலவரம் அப்படி தான் இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏவா வேலு இருக்காரு பார்த்தீங்களா, திமுகவுடைய அமைச்சர். அவர் பேசினது இப்போ வந்து பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. ஆல்ரெடியே பாஜகவினர் திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. இவங்க அஞ்சு வருஷம் இவங்களுக்கு இடையே ஒரு ரகசிய கான்ட்ராக்ட் மாதிரி ஒப்பந்தம் மாதிரி இருக்கு. அஞ்சு வருஷம் நான் ஆட்சி செஞ்சுக்கிறேன், நான் ஆட்சி செய்யும் போது உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ ஆட்சிக்கு வந்த அப்படின்னா என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருக்கு திமுக அதிமுக இடையே அப்படின்னு அண்ணாமலை டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப விஷயம் என்னன்னா, ஏவா வேலு அவர்கள் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வந்து போட்டியிடலை, அதிமுக புறக்கணிச்சிருச்சு. அதிமுக ஏன் புறக்கணிச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வந்து பேசலாம். இப்ப நம்மளுக்கு எதிரி யாரு தெரியுமா? அதிமுக கிடையாது, bjp தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நம்மளுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் பேசியிருக்காரு. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியை எதிர்த்து உருவாக்கப்பட்டது அதிமுக. அந்த கட்சியை திமுக அப்படிங்கிறது ஒரு தீய சக்தி அப்படின்னு உருவாக்கப்பட்டது அதிமுக. இன்னைக்கு அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா எதிரி கிடையாது, bjp தான் எதிரி அப்படின்னு ஏவா வேலு அவர்கள் சொல்றாரு. இதுதான் அண்ணாமலை சொன்னாரு, ரெண்டு பேரும் பங்காளி கட்சிகள் சொன்னாரு. பார்த்துக்கோங்க, மறுபடியும் புருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. மேலும் அந்த வீடியோலே ஏவா வேலு என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, என்னன்னா இன்னும் அடுத்த அஞ்சு எலெக்ஷனுக்கு திமுக தான் வந்து ஜெயிக்கும், ஸ்டாலின் அவர்கள் தான் அஞ்சு எலெக்ஷனுக்கு அடுத்த அஞ்சு எலெக்ஷனுக்கு அவர் தான் முதலமைச்சராக இருப்பார். திமுக ஒருவேளை வந்து தோக்குது அப்படின்னா அதிமுக வரட்டும், திமுக அதிமுகக்கு மட்டும்தான் தமிழகத்தில் இடம் இருக்கு, மற்ற யாருக்குமே மூன்றாவதாக யாருக்குமே இடம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் பேசினாரு. பார்த்துக்கோங்க, ப்ரூவ் ஆயிருச்சா அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, பொன்முடி அவர்கள் பேசினது விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பொன்முடி அவர்கள் என்ன பேசினாரு, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திமுகவிற்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி அவர்கள் பேசியிருக்காரு. இதை கேட்கும்போது பயங்கர ஷாக் ஆயிருச்சு. எப்படி அதிமுகவுடைய தொண்டர்கள் திமுக ஓட்டு போடுவாங்க? திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிமுகவுடைய தொண்டர்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். ஓகே, தலைவர்கள் எப்படி அப்படிங்கிறத வேண்டாம், அந்த டாபிக்ல போக வேண்டாம். ஆனால் தொண்டர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அண்ணாமலை திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கிறதுனால தான் அதிமுகவுடைய தொண்டர்களுடைய சப்போர்ட்டு இப்போ பாஜக பக்கம் நகர்ந்துக்கு இருக்கு, அண்ணாமலையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்க்குறோம். அதிமுக தொண்டர்களுக்கு ஒரே ஒரு டார்கெட்டு தான், திமுக வரக்கூடாது, திமுகவை கடுமையாக எதிர்க்கணும். திமுகவை இப்போ யார் கடுமையாக எதிர்க்கிறது? இபிஎஸ்ஸை விட அண்ணாமலை கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்போ நம்ம அண்ணாமலைக்கே சப்போர்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த சூழலை நோக்கி அதிமுக தொண்டர்கள் நகர்ந்துக்கு இருக்காங்க. பாஜக சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், இந்த வாட்டி அதிமுக ஏன் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க? தான் வந்து ஒதுங்கிக்கிட்டா அது திமுகவுக்கு வந்து பெரிய சாதகமாக போயிடும், திமுக கூட்டணி ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடுக்கு மேலே வாக்குகளை வந்து வாங்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த டிபேட் எல்லாம் வந்து நடந்துருக்கு. அடுத்த டாபிக் மோடி அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படிங்கிற இந்த யூனிவர்சிட்டியை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். நம்ம ஸ்கூல்ல பாட புத்தகத்துல, சமூக அறிவியல் பாட புத்தகத்துல நம்ம படிச்சிருப்போம். குமாரகுப்தர் அப்படிங்கிற அரசர் நானூத்தி இருபத்தி ஏழு சிஇ அப்ப இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை கொண்டு வராரு. கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த பல்கலைக்கழகம் இயங்குது. அந்த காலகட்டத்திலேயே இப்போ வந்து காலேஜில் வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மாணவர்கள் மற்ற வெளியூரை சேர்ந்த மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்காக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்போவே நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே இந்த நாலந்தா யூனிவர்சிட்டியில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆசிரியர்கள், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு ஒரே நேரத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து படிச்சிருக்காங்க, தங்கி படிச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி தான் நாலந்தா யூனிவர்சிட்டி. அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி பின்னாடி என்ன தெரியுமா ஆனிச்சு? ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு இந்த காலகட்டத்தில் முகலாயர்களுடைய படையெடுப்பு இருக்குது பார்த்தீங்களா? முகலாயர்களுடைய படையெடுப்பின் போது பக்தியார் கில்ஜி அப்படிங்கிற அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த நாலந்தா யூனிவர்சிட்டி மீது தாக்குதல் வந்து நடத்துகிறான். ஸோ அதில் வந்து அந்த யூனிவர்சிட்டி பயங்கரமாக சேதம் அடைஞ்சிருச்சு. ஓகே, இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, ஏன்டா பாஸ்டே சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இப்போ என்ன தெரியுமா, இப்போது அந்த நாலந்தா யூனிவர்சிட்டியை புதுப்பித்து ஃபென்டாஸ்டிக்காக வந்து மத்திய அரசாங்கம் கட்டியிருக்காங்க. அதை நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ரீ இனாகிரேட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. ஓகே, இப்போது இருக்கக்கூடிய புதுப்பிக்கப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய புகைப்படங்கள் வந்து வெளிவந்திருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. மத்திய அரசாங்கத்துக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸை பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலி தொகுதியை வந்து தக்க வச்சுக்கிறாரு, வயநாடு தொகுதியை வந்து ரிசைன் பண்றாரு, அந்த எம்பி பதவியை ரிசைன் பண்றாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ வயநாடுல இடைத்தேர்தல் வரும் பார்த்தீங்களா, by election வரும் பார்த்தீங்களா, அதுல யார் வந்து போட்டியிடுறதுன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் தேர்தல் பாலிடிக்ஸ்குள்ள உள்ள வந்து நுழையிறாங்க. அவங்க வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.